பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள் சிலிர்க்க வைக்கும் ஒரு ரகசியம் மறைந்திருக்கிறது. அங்கே உள்ள ஒரு சன்னதியில் அமர்ந்திருப்பது வெறும் கற்சிலை என்று நீங்கள் நினைத்தால் அதுதான் தவறு. அது சுமார் 900 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மகான் ஸ்ரீ ராமானுஜரின் உண்மையான பூத உடல் என்பது பலருக்கு தெரியாத அதிர்ச்சி தகவல். உன்னிப்பாக பார்த்தால் அந்த உருவத்தின் கைகளில் இன்றும் உண்மையான மனித நகங்கள் இருப்பதை நம்மால் காண முடியும். அவர் இறைவனடி சேர்ந்ததும் அவருடைய உடலை எரிக்கவோ புதைக்கவோ மனமில்லாமல் சீடர்கள் அவரை அப்படியே அமர்ந்த நிலையில் பாதுகாத்து வைத்துள்ளார்கள். எகிப்திய மம்மிகளைப் போல ரசாயனங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் பச்சை கற்பூரம் மற்றும் குங்குமப்பூ சாந்து மட்டுமே இதற்கு காப்பாக பூசப்படுகிறது. வருடத்திற்கு 2 முறை மட்டுமே இந்த சாந்து பூசப்படுகிறது. இதுவே அந்த உடலை 1157 ஆண்டிலிருந்து இன்று வரை கெடாமல் பாதுகாக்கிறது. இதை தானான திருமேனி என்று அழைக்கிறார்கள். அதாவது சிற்பியால் செதுக்கப்படாத தானாகவே அமைந்த திருமேனி என்று பொருள். இறப்புக்குப் பிறகும் தன் பக்தர்களுக்காக உடலை கூட விட்டுச் செல்லாத அந்த மகானின் கருணை மெய்சிலிர்க்க வைக்கிறது.